ஒரு பக்கம் மட்டும் நீங்க சல்லடை போட்டு இந்த மாதிரி நீங்க ஒன்றும் நான் என்ன சொல்றேன், நீங்க மூலையில கொடுத்தா கூட போதும்.
அப்ப மேல அப்படியே லைட்டை போட்ட மாதிரி தானே.
கவர் போடணும்னு அவசியம் இல்லை.
கவர் போட முடியாது.
வேண்டாம், நீங்க எதுவுமே கவர் போட வேண்டாம். வீட்டுல இருக்கிற பொம்பளையால வந்து சல்லடை மட்டும் போட்டு, சல்லடையை போட்டு மண் சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, அந்த
கணேசனுக்கு வந்து கீழே இருக்கு, அதுக்கப்புறம் வேண்டாம்ல, மேல போட்டுக்கலாம்.
அது மண்ணெண்ணெய் இது அப்படித்தான் வருது.
மண் சலிக்கிற சல்லடை
எனக்கு அப்படித்தானே கிடக்கு. மூணு
இல்ல, மண், அத மண் சல்லடையில சலிங்க. சலிச்சுட்டு அது கீழே அந்த மேல இருக்கிற பாத்தீங்களா, அதை திரும்ப எடுத்து திரும்ப உள்ள தொட்டிக்குள்ளே போட்டுருங்க.
சரிஞ்சா புழு எடுத்துடலாம்ல.
அந்த இது நம்ம இப்போ இது கணக்கு ஊற்றுனோன்னு அந்த தண்ணி ஓடணுன்னு போய் கீழே ஒரு தானே இருக்குது. அது பூரா அப்புறம் அது பூரா தெரிஞ்சாச்சு. அந்த அந்த பக்கம் போகவே இல்லை எனக்கு அந்த இந்த வேலை.
நிப்பாட்டி ரெண்டு நாள் கட்டி போட்டுருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். வெயில் கொஞ்சமா இருக்கு, கூட தான் இருக்கு. ஆனா நான் இவரும் ஐயனாருன்னு இதை தொழிலா எடுக்க போறாரு. அவரும் ஓடி போக போறதில்ல. விஐடி நமக்கு இதா வந்து வாய்ப்பா கொடுத்துருக்கு. இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் வத்தலுக்கு ஒரு கிராக்கி உருவாக்கிட்டு இருக்கேன். வத்தலுக்கும் கடலைக்கும் இதை வச்சுதான் உருவாக்குறேன். ஏன்னா இங்க வந்து நாங்களே தான் இயற்கை உரம் தயாரிச்சுக்கிறோம். நாங்க வெளியே எதுவுமே வாங்கல. எங்களுக்குள்ளதே நாங்களே தயாரிச்சுக்கிட்டு நாங்களே வந்து எல்லாமே வெளியே யாரையும் நம்பாம நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இதுதான் வெளியே சொல்லப்படுறது. இதுக்கு விஐடி நிறைய சப்போர்ட் பண்ணிட்டாங்க நமக்கு. அவங்களால என்ன முடிஞ்ச அளவு ஃபுல்லா பண்ணிட்டாங்க. இதுல நம்ம உங்ககிட்ட நாங்க என்ன ஒத்துழைப்பு கேட்கறோம்னா, நீங்க அதை வச்சு தயார் பண்ணி கொடுங்க, வாங்கிக்கிறோம். அதை இதுக்காக தான் இன்னைக்கு சார் என்ன சொன்னாங்க, இன்னும் இந்த தடவை போய் பார்த்தேன், இது வரைக்கும் இன்னும் நிறைய பேர் இதுல இன்னும் இதாக வரல இன்னைக்கு. ஆனா இந்த திட்டத்தோட இதா மாத்திரம் நீங்க சொல்லிருங்க, நாங்க வாங்குற மாதிரி. அதனால நீங்க இது வந்து நீங்க உற்பத்தி பண்ணதாவே நம்ம இதை வச்சிருக்கிறோம். இதுல ஒவ்வொருத்தங்களா கொடுக்குற மாதிரி இது பண்ணிக்கோங்க. இதுக்குரியதை நாங்க இது பண்ணிக்கிறோம். உற்பத்தி யார் யார்கிட்ட இருக்கோ அவங்க கொண்டு வந்து நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அயனார்கிட்ட, சரிங்களா? அது எப்படி நீங்க வந்து ஒரு சலடை போட சொல்லுங்க, வீட்டு பொம்பளை ஆளுங்களே சலடை போடணும். அதை உள்றதை திரும்ப இது பண்ணிக்கணும். இதுலயும் இன்னும் சில பேர் வந்து நான் இன்னும் அடுத்த கட்டம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நாங்க சொல்லித்தர்றோம். அது மாதிரி பண்ணீங்கன்னா இன்னும் விலை கூட கொடுக்குறேன். கூட்டமேற்றி நானே
நான் அப்படியே முன்னாடி வந்துருங்க. அப்படி கொஞ்சம் முன்னாடி வந்து,
என்ன இல்லைங்கப்பா இங்கே.
கொஞ்சம் அப்படியே முன்னாடி வந்து.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வந்துருப்பா.
ஆ
மறைக்கிறேன் சார்.
ஆ ஆ அப்படியே அப்படியே போதும் போதும்.
பேனர் தெரியும்.
பேனர் தெரியும். ஆ கரெக்டாக இருக்கு.
அது நீ கொஞ்சம் பின்னாடி வா.
ஆனா அதான் அது யாரா ஒரு ஆள் கொடுக்குற மாதிரி.
ஃபோட்டோரா ஃபோட்டோரா, நான் வீடியோ எடுத்து.
இருடா, இன்னும் இருக்கவே இல்லை மொத்தம்.
பாரு,
ஆ நில்லுங்கண்ணா அப்படியே.
எல்லாம் வர்றாங்களாப்பா மேலே பாரு, அவங்க பேனர்
ஆ yes sir, yes sir.
நிமிர்ந்து எடுறான், நிமிர்ந்து எடுத்துக்கோ.
Ah okay. ஆ வருது வருதுண்ணா.
எடு எடு எடு, போ ஒரு போட்டோ எடு.
வேணும், நம்மளும் ஒன்று எடுத்துக்கிறோம்.
புது போட்டோகிராஃபர்.
நீங்கள்
அதை ஒரு ஆள்
இன்னொன்று கூட எடுத்துக்குவா.
இருக்குல்ல, அதில் வேற கிடக்கு.
இல்லை, நீங்க கொடுங்க கொடுங்க.
வேறு மாற்றலாம்.
அங்க பாரு,
ம் சரி.
இந்த இது மல்டிப்ளிகேஷன்
அதை நீங்க வாங்குற மாதிரி
வாங்க, எந்த இதில் 1000 ரூபாய்.
தெரியாட்டாலும் என்கிட்ட திருப்பி டவுட்டு கேளுங்க, நான் சொல்லி திருப்பி தரேன். இந்த இது எப்படி
அது எதுக்குடா?
இது நீங்கள் போய் பார்த்து நீங்கள் இது
நான்.
ம் சரி.
சுட வச்சு சர்க்கரை போட்டுருக்கு. சர்க்கரை இது பாக்கெட் லிட்டரு
நீ ஃபோட்டோ எடு எம்டி.
1 லிட்டருக்கு, இது 1 லிட்டருக்கு வேற தண்ணி ஓடிக்கும்.